நண்பர்களே, உங்களுக்கு தெரிந்ததுதான். முயல் ஆமை பந்தயத்தில் என்ன நடந்தது? முயல் தூங்கியது, ஆமை ஜெயித்தது. ஆனால் ஜெயித்த ஆமை ஒரு நாள் காட்டு வழியில் நடந்து சென்றபோது ஒரு புதிய, இதுவரை யாரும் செல்லாத பாதையை பார்த்தது. அது மிகவும் கரடுமுரடாக மேடு பள்ளமாக இருந்தது. முயல் அந்த பாதையை பார்த்து, இதெல்லாம் தேவையற்ற வேலையாமை, ஜெயிக்கணும்னா பழக்கமான பாதையில்தான் போகணும் என்றது. ஆனால் ஆமைக்கு ஒரு புதிய ஆர்வம் பிறந்தது. ஏன் முயற்சி செய்யக்கூடாது? இந்த கரடுமுரடான பாதையில் என்ன இருக்கிறது என்று பார்ப்போமே என்று எண்ணியது. முயல் ஆமையை பார்த்து கேலி செய்தது. நீ பழைய பந்தயத்தில்தான் பொறுமையாக போவாய் என்று நினைத்தேன். இப்போது இந்த வீணான பாதையில் ஏனடா உனக்கு ஆர்வம் என்று சிரித்தது. ஆனால் ஆமை அமைதியாக, முயலே, என் பலம் வேகமல்ல, என் பலம் விடாமுயற்சியும் கற்றுக்கொள்ளும் ஆர்வமும்தான். பழைய பாதையில் நான் என்னை நிரூபித்தேன். இப்போது இந்த புதிய பாதை என் பொறுமையை சோதிக்கும். இதில் என்ன சவால்கள் இருக்கின்றன, அவற்றிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றது. முயல் மீண்டும் ஓடி அதன் வழக்கமான தட்டையான பாதையில் சென்று விரைவில் களைத்து ஓய்வு எடுக்க ஆரம்பித்தது. ஆமையோ அந்த புதிய கரடுமுரடான பாதையில் மெதுவாக ஆனால் உறுதியாக செல்ல ஆரம்பித்தது. பாறைகள், முட்கள், செங்குத்தான மேடுகள் என பல தடைகள் இருந்தன. ஒவ்வொரு தடையையும் அது சந்தித்தபோது அதன் கால்களை எப்படி நகர்த்துவது, உடலை எப்படி திருப்புவது என்று யோசித்தது. விழுந்தபோது எப்படி எழுவது என்று கற்றுக்கொண்டது. அந்த ஆர்வத்தால் ஆமை சவால்களை கற்றல் பாடமாக எடுத்துக்கொண்டது. ஒரு வழியாக மிகவும் சோர்வடைந்து ஆனால் திருப்தியுடன் ஆமை புதிய பாதையின் முடிவை அடைந்தது. அங்கே ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த பாதையின் முடிவில் அற்புதமான, யாரும் அறிந்திராத ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் அத்தனை தெளிவாகவும் சுவையாகவும் இருந்தது. ஆமை ஆர்வத்துடன் அந்த குளத்தில் நீந்தியது. களைப்பில் தூங்கிய முயல் பின்னர் எழுந்து ஆமையைத் தேடி புதிய பாதையின் முடிவை அடைந்தது. அங்கே ஆமை புத்துணர்ச்சியுடன் நீந்துவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டது. ஆமை, நீ எப்படி இங்கே வந்தாய்? இந்த குளத்தைப் பற்றி யாருக்கும் தெரியாதே என்று கேட்டது முயல். ஆமை புன்னகையுடன் சொன்னது, நான் ஆர்வத்துடன் புதிய பாதைக்குள் நுழைந்தேன் முயலே. நீ உன் பழக்கத்திலேயே இருந்தாய். நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். என்னுடைய ஆர்வம் எனக்கு புதிய வெற்றி பரிசை கொடுத்திருக்கிறது. பழக்கமான பாதையில் வெற்றி பெறலாம், ஆனால் ஆர்வம் மட்டுமே புதிய அரிய பொக்கிஷங்களை அடைய வழிவகுக்கும். வெற்றிக்குப் பிறகும் எப்போதும் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்துடன் இருங்கள். உங்கள் ஆர்வமே உங்கள் அடுத்த பெரிய ஊக்கம்.
புதிதான விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு புது பரிசுகளை கொண்டிருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த கதையை சந்திப்போம்.